Assalamu wa alaikum. இன்றைக்கி நம்ம சேனலில் உடல் எடையை குறைக்கக்கூடிய ஹெல்த் ட்ரிங்க் காணப்பருப்பு வச்சு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 ஸ்பூன் காணப்பருப்பு போதுமானது. கல் நீக்கி தண்ணியில் அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். இதை அந்த எடுத்து வச்ச 1 லிட்டர் தண்ணியோட சேர்த்துக்கிறலாம். ஓவர் நைட் இந்த காணப்பருப்பு தண்ணியில் ஊறணும். காணப்பருப்பில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கால்சியம், பாஸ்பரஸ், நார் சத்து, இப்படி எல்லா சத்துக்களும் நிறைந்து இருக்க காணப்பருப்பு தண்ணீரை டெய்லி நம்ம குடிச்சிட்டு வரும்போது நம்ம உடல் எடையும் குறையும், மெட்டபாலிசமும் உடலில் அதிகரிக்கும். கிட்னி ஸ்டோன், சுகர் இது எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாயிரும். பாட்டிலை க்ளோஸ் பண்ணி ஊற வச்சிடலாம். காலையில் எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாம். ஓவர் நைட் ஊறிடுச்சு. தண்ணி கலரை பார்த்தாலே தெரியும், ஆரஞ்சு கலராக இருக்கும். இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறணும். காணப்பருப்பு நல்லா பொதுமி போய் இருக்கும். காணத்துலேயே 2 வகை உண்டு. கருப்பு கலர் காணமும் உண்டு, இப்படி வெள்ளை கலரும் லைட் ப்ரௌன் கலரும் உண்டு. வடிகட்டி எடுத்து வச்ச தண்ணீரை நம்ம டெய்லி இந்த தண்ணீரையே குடிச்சிட்டு வந்தோம்னா எடை குறைய வாய்ப்பு அதிகம். அதுக்காக ஒரு நாள் 2 நாள் குடிச்சிட்டு எனக்கு உடல் எடை குறையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. கண்டினியூஸாக 1 மாதம் குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டு வரும்போது கொழுப்பு சத்து உள்ள பொருட்களை சாப்பிடக்கூடாது. சீஸ், பட்டர் இது மாதிரியான பொருட்களை தவிர்ப்பது நல்லது. காய்கறிகள் அதிகமாக சாப்பிடலாம். இளைத்தவனுக்கு எள்ளும் கொழுத்தவனுக்கு கொள்ளும் என்ற பழமொழிக்கேற்ப கொள்ளு நம்ம உணவில் அன்றாட வாழ்வில் அதிகமாக பயன் தரக்கூடியது. கொள்ளை எப்படிலாம் உணவில் சேர்த்து கொள்ளலாம்ங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu wa alaikum.